Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மளை ரொம்ப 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 லக்கியாக மாற்றிக்கிறது எப்படி, அந்த லக்கி மைண்ட் செட்டை கொண்டு வர்றது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் 21 days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனி ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்ளிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். அதாவது நம்ம எல்லாருக்குமே வாழ்க்கையில் நம்ம ரொம்ப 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 லக்கியாக இருக்கணும், எல்லாமே நமக்கு ஃபேவரபுளாக நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அப்போ நம்மளை நம்மளே லக்கியாக மாற்றுறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளை நம்மளே லக்கியாக ஃபீல் பண்ணுறது தான் இங்கே ரொம்ப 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 முக்கியமான விஷயம். அதாவது நமக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்குது அப்படிங்கும்போது வாவ், நம்ம ரொம்ப லக்கி அப்படிங்கிற ஃபீல் வரும். அந்த லக்கிங்கிற மைண்ட் செட்டை எப்படி கொண்டு வரலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இங்கே பார்க்க போகிறோம். இதை வந்து பார்த்திங்கன்னா ரெகுலர் ப்ராக்டிஸ் மூலமாக தான் நம்ம கொண்டு வர முடியும். அதாவது நம்ம மைண்டு நம்புறது தான் இங்கே எல்லாமே கரெக்டாக. நம்ம என்ன சொல்கிறோமோ அதுதான் நம்ம மைண்டு நம்பும். அப்போது நம்ம ரிப்பீட்டடாக ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணும்போது நம்ம மைண்டு வந்து அதை பழக்கமாக்கிக்கும். அப்படிங்கும்போது லக்கியாக மாறுறதுக்குமே நம்ம ரெகுலர் ப்ராக்டிஸை ரிப்பீட்டடாக பண்ணணும். அப்படி பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு கட்டத்தில் நம்ம லக்கியாக ஃபீல் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் இங்கே ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எந்த ஒரு நிகழ்வையுமே நம்ம இங்கே அவாய்ட் பண்ண போகிறது கிடையாது. அதாவது வாழ்க்கையில் எல்லாமே நமக்கு நல்லதாக மட்டுமே நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. சில டைமில் நெகட்டிவான விஷயங்களும் நடக்குது. அந்த நெகட்டிவான விஷயங்கள்லையுமே நம்மளை நம்ம லக்கியாக ஃபீல் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பற்றி தான் இங்கே பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னா, இங்கே ப்ராக்டிஸ் பண்ணுறது தான் எல்லாமே இருக்குது. ஏன்னா நம்ம மைண்டு சொல்கிறது தான் நம்மளுடைய ஆழ்மனம் அப்படிங்கிறது வந்து உணருது. அப்போ நம்ம என்ன உணர்றோமோ அதுதான் நமக்கு ஃபீலிங்காக வெளியில் வந்துட்டுருக்கு. இங்கே லக்கியாக ஃபீல் பண்ணுறதும் அதை தான் நம்ம சொல்ல வரோம். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெகுலராக உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற எல்லா நிகழ்வுகளையுமே எடுத்துகிட்டு அதில் நம்ம எப்படி லக்கியாக ஃபீல் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போது லக்கி மைண்ட் செட் இருக்கிற ஒருத்தரும் அன்லக்கி மைண்ட் செட் இருக்கிற ஒருத்தரும் வந்து பேங்க்குக்கு போகிறாங்கன்னு வைங்களேன். அங்கே வந்து பேங்க்கில் திருடுறக்கு வராங்க. அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களோட கையில் வந்து சுட்டுறாங்க அப்படின்னா, இதே அன்லக்கி பீப்புளாக இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்களோ, ஐயோ நான் போன டைம்லேயே அப்படி நடக்கணும், என்னோட டைமே சரியில்லை, அதனால தான் நான் இங்கே வந்து மாட்டிக்கிட்டேன், என்னோட கையில் சுட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி புலம்புவாங்க. இதே லக்கியாக இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, நல்ல வேலைப்பா என் கையில் மட்டும் சுட்டாங்க, என் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை, சீக்கிரம் சரியாயிரும், அந்த அளவுக்கு எந்த சீரியஸும் இல்லைன்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போது இங்கே என்ன அப்படின்னா, லக்கி மைண்ட் செட் இருக்கிற யாருமே வந்து அந்த சுச்சுவேஷன்ஸை வந்து இக்னோர் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நம்ம சுச்சுவேஷன்ஸை இக்னோர் பண்ண பண்ண என்ன ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, அதை வந்து நம்ம ஏற்றுக்கலைங்கிற மைண்ட் செட் வரும். அப்போது நம்ம ஹாப்பியாக எப்போ இருக்க முடியும்னா, சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ணி அதில் என்ன பாசிட்டிவிட்டி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது மட்டும்தான் நம்மளால் ஹாப்பியாகவும் இருக்க முடியும், லக்கியாகவும் ஃபீல் பண்ண முடியும். அப்போ இங்கே லக்கியாக ஃபீல் பண்ணுற பர்சன் வந்து அவங்க கையில் சுடலை அப்படிங்கிறது தப்பான ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் அவங்க சொல்லவே இல்லை. என் கையில் சுட்டிருக்காங்க தான் அப்படின்னு சொல்லி அந்த ரியாலிட்டியை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்க, அதில் இருக்கிற நல்லதை வாண்டடாக பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. நல்ல வேளை என் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு அதை விட ஒரு மோசமான நிலைமையோட கம்பேர் பண்ணிவிட்டு, ஓகே அதை விட இது ஒன்றும் மோசமாக இல்லை, என் கையில் தான் சுட்டிருக்காங்கன்னு சொல்லி எடுத்துக்கிறாங்க. இதே மாதிரி தான் உங்கள் வாழ்க்கையில் இதை விட மோசமான நிலைமைகள் கூட நடந்திருக்கலாம். ஆனால் அது எல்லாமே தாண்டி இப்போ இருக்கிற நிலைமையில நம்ம இருக்கிறோம் அப்படிங்கும்போது அதில் என்னென்ன நல்ல விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்து நம்ம எவ்வளோ லக்கியாக இருக்கிறோம் அப்படிங்கிறத உணர்ந்தோம்னாலே போதும், அந்த லக்கி மைண்ட் செட் வந்துடும் அப்படிங்கிறத ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த லக்கிங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்து நம்ம கொண்டு வரதுக்கு சில ப்ராக்டிசஸ் நம்ம பண்ணணும். இதுக்கு வந்து நீங்கள் ரொம்ப கான்சியஸாக இருக்க வேண்டியது ரொம்ப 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 முக்கியம். உங்கள் லைஃப்பில் நடக்கிற எந்த நிகழ்வையுமே நீங்கள் இக்னோர் பண்ண போகிறதில்ல. அந்த நெகட்டிவான விஷயங்களில் கூட நல்ல விஷயங்களை நீங்கள் பார்க்க போகிறீங்க. தொடர்ந்து ரிப்பீட்டடாக நீங்கள் லக்கி அப்படிங்கிறதையும் சொல்லி உங்கள் மைண்டை வந்து மாற்ற போகிறீங்க. நீங்கள் லக்கியான பர்சன் அப்படிங்கிறத உங்கள் மைண்டை நம்ப வைக்க போகிறீங்க. அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு உங்கள் லைஃப்பில் நடக்கிறத அக்னாலேஜ் பண்ண ஆரம்பிங்க. என்ன நடந்தாலும் சரி, நல்லது நடந்தாலும் வாவ் நல்லது நடக்குது அப்படின்னு உணருங்க. இதே ஒரு தேவையில்லாத விஷயம் நடக்குதுனாலுமே அதையும் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து வேண்டான்னு சொன்னாலும் சரி, இல்லை அதையும் நினச்சி ஃபீல் பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அந்த ஒரு விஷயம் மாற போகிறது கிடையாது. ஸோ இது நம்ம லைஃப்பில் நடந்துருச்சு, இருந்தாலுமே பரவாயில்ல, அதில் வாண்டடாக என்ன நல்லது இருக்குது அப்படிங்கிறத பார்க்க ஆரம்பிங்க. பார்த்துட்டு அதை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி பாசிட்டிவாக மாற்ற ஆரம்பிங்க. வாவ், இதில் வந்து எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது, நான் எவ்வளோ லக்கி அப்படிங்கிறத உணர ஆரம்பிங்க. சம்டைம்ஸ் என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்களை விட கம்மியாக ஹாப்பினஸ் இருக்கும்ல, அந்த பர்சன்ஸ் கூட நீங்கள் கம்பேர் பண்ணிக்கலாம். இப்போது நம்மளையே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, வாழ்க்கையில் கம்பேர் பண்ணிக்க கூடாதுங்கிறது ரொம்ப முக்கியம்தான். இருந்தாலுமே நெகட்டிவான சுச்சுவேஷன்ஸில் மற்றவங்களோட கொஞ்சம் கம்பேர் பண்ணும்போது நம்ம மைண்ட் வந்து பாசிட்டிவாக மாறும். எப்படின்னா, இப்போ ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினவங்களும் தேர்ட் ப்ரைஸ் வாங்கினவங்களும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த தேர்ட் ப்ரைஸ் வாங்கினவங்க வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினவங்கள பார்த்து, ஐயோ நான் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கலாமே, நான் வந்து இவ்வளோ அன்லக்கி அப்படின்னு ஃபீல் பண்ணாங்கன்னா அது அவங்களோட தப்பான மைண்ட் செட். அந்த இடத்துல எப்படி அவங்க லக்கியாக ஃபீல் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஓகே ப்ரைஸே வாங்காதவங்கள விட நம்ம தேர்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்கோம், நமக்குன்னு ஒரு நல்லது நடந்திருக்கு அப்படின்னு அந்த ப்ரைஸ் வாங்காதவங்க கூட கம்பேர் பண்ணிக்கிட்டோம்னா அவங்களுக்கு லக்கின்னு தோணும் இல்லையா? அதே மாதிரி தான் உங்ககிட்ட இருக்கிற நல்ல விஷயங்கள் எல்லாமே அக்னாலேஜ் பண்ணிட்டு அது இல்லாதவங்களோட நீங்கள் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கனாலே நீங்கள் எவ்வளோ லக்கிங்கிறது உங்களுக்கு தெரியும். இப்போ சிம்பிளாக சொன்னால், நமக்குன்னு ஒரு வீடு இருக்குது, நம்ம 3 வேளையும் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இருக்குது, போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ் இருக்குது, நமக்குன்னு சில உண்மையான உறவுகள் இருக்காங்க. அப்படிங்கும்போது உண்மையாலுமே நம்ம பிளஸ்டு தானே, உண்மையாலுமே நம்ம லக்கி தானே. அப்போ இந்த மாதிரி தான் எடுத்துட்டு திரும்ப திரும்ப அந்த நல்ல விஷயங்களை நினச்சி நினச்சி வாவ் நான் எவ்வளோ லக்கி, நான் எவ்வளோ லக்கி அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதை வந்து நீங்கள் ஒரு பழக்கமாக மாற்றுறதுக்கு டெய்லியுமே கான்சியஸாக ப்ராக்டிஸ் பண்ணணும். நான் ரொம்ப லக்கி, நான் ரொம்ப லக்கிங்கிறத உணரணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம எவ்வளோ லக்கி அப்படின்னு சொல்லி அந்த ஃபீலை வெளியில் கொண்டு வரணும். அதுக்கு உங்ககிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களையும் ஃபோக்கஸ் பண்ணணும். இதே வந்து தேவையில்லாத விஷயங்கள் உங்ககிட்ட நடக்குதுனாலுமே அதில் நடந்த நல்ல விஷயங்களை எடுத்துக்கணும். அது எவ்வளோ மோசமாகாமல் universe காப்பாற்றிருக்காங்க, இல்லை கடவுள் காப்பாற்றிருக்காங்கன்னு நினச்சி என்னை காப்பாற்றினதுக்கு ரொம்ப நன்றி, கடவுள் தான் என்னை காப்பாற்றிருக்காங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா கவுன்சிலிங் வர நிறையா பேர் வந்து சொல்லுவாங்க, நிறைய பேர் வந்து ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது கஷ்டம்னா வந்து சொல்லுவாங்க, எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் அப்படி என்ன பண்ணிட்டேன், எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுன்னு புலம்புறவங்களும் இருக்காங்க. அதுலேயும் சில பேர் வந்து சொல்லுவாங்க, பரவாயில்லக்கா, என்னோட கடவுள் வந்து காப்பாற்றிட்டாங்க, உண்மையாலுமே நான் ரொம்ப லக்கி தான், பரவாயில்ல, இந்த ரிலேஷன்ஷிப் போனால் என்ன, இதிலிருந்து நான் வெளியில் வந்துடுவேன், வந்து நான் செம்மையாக இருப்பேன்க்கா, ஃபஸ்ட்டு நான் நல்லா க்ரோ ஆகுறேன், செம்மையாக மேலே வரேன், உண்மையாலுமே நான் லக்கி தான்க்கா, என்னோட அன்பு உண்மையானதுக்கா, அதனால தான் இந்த மாதிரி தப்பான பர்சன் கிட்டேருந்து கடவுள் என்னை காப்பாற்றிட்டாங்கன்னு சொல்லி லக்கியாக ஃபீல் பண்ணுறவங்களும் இருக்காங்க. அப்போ இதில் எது பாசிட்டிவ் மைண்ட் செட்? ஸோ நம்ம தான் அந்த சுச்சுவேஷனை வந்து ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கிறோம். அதை எப்படி நமக்கு ஃபேவரபுளாக மாற்றி நம்மளை நம்ம உயர்த்திக்கிறதுன்னு பார்க்கணும். உண்மையாலுமே சொல்கிறேன், இப்போ நிறைய பேர் வந்து ரொம்ப பாசிட்டிவாக பேசுகிறாங்க. என்ன சுச்சுவேஷன் வந்தாலும் பரவாயில்லக்கா, நான் ட்ரை பண்ணியிருக்கேன், கடைசி வரைக்கும் நான் ட்ரை பண்ணியிருக்கேன், எனக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குது, நான் ரொம்ப நல்லவங்க தான், என்னால் அன்பை கொடுக்க முடியுது, நான் கொடுக்குற இடத்துல இருக்கேன்ல, அப்போ நான் கெத்தாக தானே இருக்கணும், நான் செமையாக இருப்பேன்னு சொல்லிட்டு அதுக்கு கிரேட்ஃபுல்லாக இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி மைண்ட் செட்டோட தான் நீங்கள் வந்து மேனிஃபெஸ்டேஷனே பண்ணணும். அப்போ தான் நீங்கள் மேலே மேலே உயர முடியும். மேனிஃபெஸ்டேஷனே நம்ம அதுக்காக தான் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் மைண்ட் செட்டோட இருக்கீங்கன்னா உண்மையாலுமே நீங்கள் தான் லக்கி பர்சன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ண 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 உங்களுக்கு லக்கி மைண்ட் செட் கண்டிப்பாக வந்துடும். உண்மையாலுமே நம்ம எல்லாருமே லக்கி தான். ஏன்னா இத்தனை கோடி பேர் இருக்கிற இந்த பிரபஞ்சத்தில் முக்கியமாக நம்மளை மட்டும் சூஸ் பண்ணி யூனிவர்ஸ் அவங்க நாலேஜை கொடுத்துருக்காங்க. அப்படிங்கும்போது அதை எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத யோசிச்சு கரெக்டாக நம்ம லா ஆஃப் அட்ராக்ஷனை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம தான் லக்கி பர்சனாக இருப்போம். ஏன்னா தேவையான விஷயங்கள் நிறையா இருக்குது. ஏன் தேவையில்லாத விஷயங்களையும் தேவையில்லாத மனிதர்களையும் பற்றி யோசிச்சு நம்மளோட எனர்ஜி நம்ம வேஸ்ட் பண்ணிக்கணும்? நம்மளோ எவ்வளோ லக்கி அப்படிங்கிறத திரும்ப திரும்ப யோசிக்கும் போது அந்த லக்கி அப்படிங்கிறதுக்கான சூழ்நிலைகள் நமக்கு உருவாகிட்டே இருக்கும். உண்மையாக சொல்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா மட்டும்தான் அது தெரியும். நிறையா பேர் அது சொல்கிறாங்க, நான் ரொம்ப லக்கி, நான் ரொம்ப லக்கின்னு. கஷ்டமான சூழ்நிலையிலும் சொல்கிறது தான் உண்மையான பாசிட்டிவிட்டி. எல்லாருக்குமே இங்கே வந்து வாழ்க்கை வந்து எல்லா நல்லதையும் அள்ளி கொடுத்துறது கிடையாது. எல்லாருமே ஏதாவது ஒரு சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இருந்தாலுமே அதை எப்படி கடந்து வராங்க அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டு தான் அவங்கள லக்கியாக ஃபீல் பண்ண வைக்குது. ஸோ எல்லாமே நம்ம மைண்ட் செட்டில் தான் இருக்குது. நம்ம ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். நம்ம எல்லாருமே லக்கி தான். ஸோ டெய்லியும் ஒரு 21 நாளைக்காவது I am always lucky அப்படிங்கிறத சேன் பண்ணிக்கிட்டே இருங்க. உங்கள் லைஃப்பில் நடக்கிற விஷயங்கள்லாம் எடுத்து நீங்கள் எவ்வளோ லக்கி அப்படிங்கிறத உணர்ந்து ஒரு நோட்டில் எழுதிக்கிட்டே வாங்க. ஒரு 21 நாளுக்கு அப்புறம் அந்த நோட்டை எடுத்து பார்க்கும்போது நீங்கள் எவ்வளோ லக்கி அப்படிங்கிறது உங்களுக்கே ஃபீல் ஆகும். ரொம்ப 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 ஹாப்பியாக இருக்கும். எல்லாருக்குமே நல்லது மட்டும்தான் நடக்குது. ஏன்னா நம்ம தான் யூனிவர்ஸோட குழந்தைங்களாச்சே. நமக்கு யூனிவர்ஸ் எப்பவுமே நல்லது மட்டும்தான் பண்ணுறாங்க. ஏன்னா நம்ம யூனிவர்ஸோட செல்ல குழந்தைகள். Thank you so much everyone. Thank you so much universe.